ஒரு கிராமத்தில் பன்னையார் ஒருவர் வாழ்ந்து வந்தார் அவர் தன் வீட்டில் ஒரு நாயும் சுமக்க ஒரு கழுதையை வளர்த்து வந்தார் கழுதையை வேலைக்காரன் ஒருவன் கவனித்து வந்தான் அவன் பண்ணையாரிடம் வேலைக்காரனாக பணியாற்றி வந்தான் பன்னையாருக்கு அவர் வளர்க்கும் நாய் மேல் அதிக அன்பு ஏனென்றால் அது இரண்டு முறை திருடர்களை பிடித்து அவரிடம் உட்படுத்துள்ளது அவர் வெளியே சென்று வீட்டிற்கு வந்தால் தன் வாளை ஆட்டிக்கொண்டே நன்றி அவர் அமர்ந்திருக்கும் போது உரிமையாக சென்று அவர் மடியில் படுத்து கொள்ளும் அவர் முகத்தை ஆசையாக நக்கும் பன்னையார் அதற்கு இறைச்சி தொண்டர்களையும் உயர்ந்தரக உணவுகளையும் கொடுத்து மிகவும் அன்பாக வைத்திருந்தார் பன்னையார் வீட்டில் வளரும் கழுதையை பன்னையார் நாய்க்கு மட்டும் இவ்வளவு சலுகைகளை வழங்குகிறாரே என்று பொறாமைப்பட்டது பன்னையார் நாய்க்கு கொடுக்கும் அத்தனை சலுகைகளையும் தான் பெற வேண்டும் என்று நாய் போல் தானும் ஒரு நாள் பன்னையார் மடியில் படுத்து அவர் முகத்தை நக்க வேண்டும் என திட்டம் தீட்டியது கழுதையின் எண்ணத்தை நாய் புரிந்து கொண்டது அது கழுதையை பார்த்து நண்பா எனக்கு கிடைக்கும் சலுகைகளை கண்டு நீ பொறாமைப்படாதே நான் செய்வதை போன்று நீ செய்தால் பண்ணையார் பொறுத்து கொள்ள மாட்டார் உன்னை நன்றாக அடித்து வீட்டை விட்டு துரத்தி விடுவார் என்று அறிவுரை கூறியது கழுதை நாய் சொல்வதை காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை அது நாயை பார்த்து நண்பா நடப்பதை நீயே பார் பண்ணையார் என் செயலால் எப்படி மகிழ்ச்சி அடைய போகிறார் என்பதை அதற்கு பிறகு நாய் அதற்குப் பிறகு நாய் எதுவும் பேசவில்லை அன்றைக்கு பண்ணையார் வெள்ளை சட்டை வெள்ளை வெட்டி அணிந்து கொண்டு வீட்டில் அமர்ந்து புத்தகம் ஒன்றை படித்து கொண்டிருந்தார் உடனே கழுதை விரைவாக ஓடி சென்று அவருடைய மடியில் அமர்ந்து கொண்டது தன்னுடைய நாக்கால் அவருடைய முகத்தை நக்கியது பின்னர் பெரும் குரல் எடுத்து கத்தியது பன்னையருக்கு கடும் கோபம் வந்தது அருகில் இருந்த உருட்டுக்கட்டையை எடுத்து அந்த கழுதையை நன்கு அடித்து விட்டா வழி தாங்க முடியாத கழுதையை கத்திக்கொண்டே காட்டுக்குள் ஓடியது இந்த கதை மூலம் நான் தெரிஞ்சுக்கிட்ட நீதி என்னென்னா பிறருக்கு கிடைக்கும் சலையை பார்த்து நாம் பொறாமைப்படக்கூடாது எவ்வாறு பொறாமைப்பட்டால் நமக்கு அது அழிவு தான் உண்டாக்கும் இதுபோல் பல கதைகளை கேட்பதற்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி